இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டினுடைய பொதுக்காலம் 20வது ஞாயிற்றுக்கிழமை ஞானம் மதிகேடு என்கின்ற இரண்டு வகையான ஒரு வாழ்வியல் தத்துவத்தை பற்றி நமக்கு சொல்லித்தர முயற்சி செய்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் 9வது அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள வாசகங்களை நாம் வாசித்தோம். அந்த அதிகாரம் முழுவதையும் நாம் வாசிக்க வேண்டும். தொடக்கத்தில் ஞானம் தனக்கென்று ஒரு வீட்டை கட்டி கொண்டது. அது 7 தூண்களை செதுக்கி அந்த கூடாரத்தை நிமிர்த்தி வைத்தது. அது ஒரு உணவு தயாரித்தது. இதோ வெளியே போய் நின்று, அரியா குழந்தைகளே வாருங்கள் என்று மதிகேடருக்கு அழைப்பு கொடுத்தது. எப்படி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல இந்த 9வது அதிகாரத்தின் கடைசி பகுதியை வாசியுங்கள். இதோ மதிகேடு என்று சொல்லப்படுவது அங்கே வெளியே நின்று கொண்டிருந்தது. மடமை என்பது தன் வீட்டு வாயிலில் உட்கார்ந்திருந்தது. அந்த மடமை என்பது ரோட்டில் போகிற வருகிறவர்களை பார்த்து, அரியா பிள்ளைகளே என்னிடம் வாருங்கள், வந்து என்னுடைய உணவை உண்ணுங்கள் என்று சொன்னது. பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது அழைப்பு. அதாவது நீங்கள் நல்லது செய்வதற்கும் அழைக்கப்படுகிறீர்கள், தீயது செய்வதற்கும் அழைக்கப்படுகிறீர்கள். நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்கள், உங்கள் கவனம் எதில் இருக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய ரிசல்ட் என்று சொல்லப்படுகிற இறுதி பயன் அல்லது பலன் இருக்கும். ஞானம் கூப்பிடுகிறது. எதற்காக கூப்பிடுகிறது? பயிற்சி கொடுப்பதற்காக கூப்பிடுகிறது. என்ன பயிற்சி? நுண்மதியை பெற்றுக்கொள்ளும் பயணத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். இன்றைய வாசகத்தின் கடைசி வரி அதுதான். இதோ நீங்கள் அப்போது வாழ்வீர்கள். நுண்மதி என்கின்ற மெய் உணர்வை அடைகின்ற வழியில் நான் உங்களை செலுத்துவேன். இந்த மடமை என்று சொல்லப்படுகிற மூடத்தனம் அழைப்பு கொடுத்தது. அதே போல் எதற்காக? 9வது அதிகாரத்தினுடைய கடைசி, வாருங்கள் குழந்தைகளே, இதோ திருடி சுவைக்கின்ற தண்ணீர் தான் சுவையாக இருக்கும், ஏமாற்றி உண்கின்ற உணவே சுவையாக இருக்கும். அப்படி என்றால் இந்த மடமை அல்லது மூடத்தனம் என்பது எதை கற்றுக் கொடுக்கிறது என்றால் பொய்மையை, ஏமாற்று வித்தையை கற்றுக் கொடுக்கிறது. ஞானம் எதை கற்றுக் கொடுக்கிறது என்றால் நற்பயிற்சியை, நல்வழியை, நுண்மதியை, மெய்யுணர்வை கற்றுக் கொடுக்கிறது. இதனால் என்ன நடக்கும்? இந்த வாசகமே சொல்லுகிறது, ஏதோ ஞானத்தின் வழியில் செல்கிறவர்கள் நீங்கள் வாழ்வீர்கள்.
நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், உங்கள் வெளிச்சம் உயர்ந்து நிற்கும். இந்த மூடத்தனம் என்ன சொல்லுகிறது? இதோ நீங்கள் வாருங்கள், திருடி தின்கின்ற உணவையும் தண்ணீரையும் சுவையுங்கள், அது இனிமையானது. அங்கே வசனம் இப்படி முடிகிறது, இதோ பாதாளத்தில் அவருடைய விருந்தினர்கள் கிடக்கிறார்கள். அங்கே இறந்து போனார்கள் சென்றவர்கள். ஆனால் ஞானத்தை தேடி போனவர்கள் வாழ்கிறார்கள். மூடத்தனத்தை மடமையை தேடி போனவர்கள் அழிந்து விட்டார்கள், இறந்து விட்டார்கள். அப்ப ஞானம் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லது மூடத்தனம் என்று சொல்லப்படுகிற அறியாமையில் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அறியாமையில் வாழ்வதற்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று சொல்வார்கள். ஆடா, இப்போ பார்க்குறோம், என்ன தெரிகிறதோ அதுதான் உண்மை என்று நம்பி நாம் அப்படியே செல்வோம். பிரியமானவர்களே, எது உண்மை போல் தெரிகிறது? இந்த உலகத்தை நீங்கள் சுற்றி பாருங்கள். இதோ ஏமாற்றுகிறவர்கள், பொய் பேசுகிறவர்கள், வன்முறையோடு செயல்படுகிறவர்கள். நம்முடைய கண்களை நல்லா திறந்து பாருங்க, அவங்களுக்கு என்ன குறை இருக்கிறது? நல்லா வாழ்கிறார்கள், சிறப்பாக இருக்கிறார்கள். திருப்பாடல் 70 நாம் வாசித்து பார்க்க வேண்டும். நான் நிலை தடுமாறி கீழே விழப்போனேன். காரணம் என்னவென்றால், என்னுடைய கண்களை இதோ பொல்லாரை நோக்கி செலுத்தினேன். வளமிகு வாழ்வு என்னை ஒரு நிமிடம் நிலை தடுமாறச் செய்துவிட்டது. தொடர்ந்து திருப்பாடலை வாசியுங்கள். என் உள்ளத்தை நான் மாசற்றதாய் வைத்து கொண்டது வீண்தானோ? நான் கடவுளுக்கு பயந்து உண்மையை உள்ளத்தில் வைத்து உண்மையின் வெளிச்சத்தில் வாழ்ந்தது ஒருவேளை தவறோ? ஏனென்றால் இதோ அநீதி செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள் காட்டுப்புல்லை போல் வளர்ந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய அநீதி அவர்களை கம்பளி போர்வை போல், ஒரு குளிர் நேரத்திலே எப்படி கம்பளி போர்வை ஒரு மனிதனை இதோ குளிரிலிருந்து பாதுகாக்கிறதோ, அதுபோல அநீதி செய்கிற மனிதனுடைய அந்த அநீதி செயல், வன்முறையின் செயல் அவனை பாதுகாத்து நிற்கிறது. அவனுக்கு மனிதருக்குள்ள எந்த வருத்தமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆனால் நானோ உண்மையை நம்பிக்கொண்டு, இதோ நீதியை பிடித்து கொண்டு, ஆண்டவரின் பிள்ளை என்று சொல்லிக்கொண்டு ஞானத்தை தேடி அலைந்தேனே, ஞானத்தை வைத்துக்கொண்டு உண்மையின் பாதையில் நடந்தேனே, கடைசியில் என்னை விட அவன் உயர்ந்து பளபளவென்று மினுங்கி ஆடம்பரமாய் ஆர்ப்பாட்டமாய் வாழ்கிறானே. ஆகவே என்னுடைய கால்கள் நிலை தடுமாறலாயின. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இது ரொம்ப முக்கியம். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், நல்லா காரு, கண்ணால் காண்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், காதால் கேட்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் தீர விசாரித்து அறிந்து கொள், அதுவே உண்மையின் வழி, அதுவே நிலைத்த உண்மை. ஏனென்றால் இன்னொரு பழமொழி, பொய் பொருந்த சொன்னா நிஜம் நின்று கொண்டு முழிக்குமா. இதோ நல்ல கெட்டிக்காரன் கூட 8 நாளைக்கு நன்றாக பொய் பேச முடியும், அவன் தன் பொய்யை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று நம்முடைய முன்னோர்கள் பழமொழிகள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த 8 நாளையில் ஒருத்தன் பார்க்குறான்ல, பார்த்துட்டு அவனை பாரியா, அவன் உண்மையிலே எப்படி வாழ்கிறான்னு பாரியா. பொய்மையோடு இருப்பவன் அந்த 8 நாள் பளபளன்னு இருப்பான், அந்த 8 நாள் மினுமினுப்பான், 8 நாள் அவனுடைய வாழ்வு அப்படி ஆடம்பரமாக இருக்கும். அதை பார்த்துவிட்டு, அந்த 8 நாளை பார்த்துவிட்டு நீ ஒரு முடிவுக்கு வராதே. ஏனெனில் கண்ணால் காண்பதையும் காதால் கேட்பதையும் தாண்டி ஞானம் என்பது அடுத்த கட்டத்திற்கு உங்களை அழைத்து செல்லும். பிரியமானவர்களே, நிலவை பாருங்க, அழகா வெளிச்சம் இருக்கு. அதனால் இந்த வேட்டைக்கு போகிற பசங்க என்ன சொல்லுவான், இல்லை பௌர்ணமி அன்னைக்கு வேட்டைக்கு போவானே, ராத்திரி நேரம் வெளிச்சம் நல்லா இருக்கும். அவனுக்கு எதனால் பௌர்ணமி அன்னைக்கு வெளிச்சமாக இருக்குன்னு தெரியாது. மாசத்துல ஒரு 3 நாள் நல்லா வெளிச்சமாக இருக்கும் சாமி, அவ்வளோதான். இல்லை இது எதனால நிலவு அன்னைக்கு வெளிச்சம் இருக்குது, மற்ற நாள் வெளிச்சம் இல்லை, அதெல்லாம் யாருக்கு தெரியும். மாசத்துல 3 நாள் வெளிச்சமாக இருக்கும், அன்னைக்கு நாயிட்டு போகலாம் வெளியில். பிரியமானவர்களே, ஞானம் நிறைந்தவன் வருகிறான். இந்த நிலவிலிருந்து வருகின்ற வெளிச்சம் எங்கிருந்து வருகிறது? நிலவு உண்மையிலே நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றி அல்லது இந்த லைட்டு போட்டு கொளுத்துற மாதிரி பிரகாசமாக எரிஞ்சிட்டு அணைகிறதுக்கு அதில் என்ன எரிபொருள் இருக்கிறது? இல்லையே. உடனே ஒருத்தன் போய் பார்க்குறான், அடாடா நிலவு தானாக வெளிச்சம் தரலை, இந்த நிலவுக்கு வெளிச்சம் சூரியனிடமிருந்து வருகிறது. இது ஒரு கண்ணாடி போல. கண்ணாடியிலே டார்ச் லைட் அடித்தால் கண்ணாடியிலிருந்து வெளிச்சம் வெளியே விழும். அந்த வெளிச்சம் கண்ணாடிக்குரியதல்ல, இந்த டார்ச் லைட்டுக்குரியது. அதுபோல முகம் பார்க்கிற கண்ணாடி போல நிலவு இருக்கிறது, அதிலே சூரியனின் வெளிச்சம் விழுகிறது, ஆகவே அது வெளிச்சத்தை தருகிறது என்று ஞானி அல்லது ஞானம் நிறைந்த உள்ளம் அவனை உந்தி தள்ளி உண்மையை கண்டுகொள்ள செய்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் இதற்கு விளக்கம் தருகிறது. இயேசுநாதர் சில சமயம் அப்படி பாலிஷாக சொல்லுவார், இங்கே பாரு, என்னுடைய சதையை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ மாட்டீர்கள். உடனே அங்கே இருந்தவர்கள் அல்லது மூடர்கள் அல்லது சிந்திக்க மறுக்கின்ற உள்ளம் கொண்டவர்கள் அல்லது அதை தாண்டி போய் அந்த உண்மையின் உடன் இருக்க மறுக்கிறவர்கள், இந்த ஆள் எப்படி இவன் உடம்ப சாப்பிட தருவான்? இயேசுநாதர் பேசுறது அவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தெரியுது.
இயேசு திரும்பவும் சொல்லுகிறார், உறுதியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். அஃபர்மேஷன். யாரு? நான் சும்மாலாம் சொல்லலை, நான் அறிந்து புரிந்து தெளிந்து கன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன், உறுதியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள். அப்போ இந்த சதையை உண்டு இரத்தத்தை குடித்தல் என்றால் என்ன? அதுக்கு அடுத்து அவரே அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. இதோ என் சதை உண்மையான உணவு, என் இரத்தம் உண்மையான பானம். எனவே எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் என்னோடு இணைந்திருப்பார். இது அடுத்த கட்டம். இது சிந்திக்கிறவனுக்கு தான். இதோ இந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு நுண்மதி மெய் உணர்வு எனக்கு வேண்டும் ஆண்டவரே, அடிப்படை உண்மைகளை அறிந்து கொள்ளுகிற ஆற்றலை தாரும் என்று ஜெபிப்பவனுக்கு தான் இது புரியும், இல்லைனா புரியாது. பிரியமானவர்களே, இது ஒரு படிநிலை, one by one, step by step அப்படியே போகணும். எப்படி? இயேசுவோடு இணைதல் என்பதுதான், இணைந்திருத்தல் என்பதுதான் அவரை உண்ணுதலும் அவரை குடித்தலும். அதுக்காக அவர் உடம்பை பிச்சா சாப்பிட சொல்றாரு அனிபல்ஸ்ன்னு சொல்லி. அவர்கள் காட்டிலே மனுஷன் கிடைச்சா நல்ல டேஸ்ட்னு சாப்பிடுவானே. இது தொடக்க திருச்சபையிலையும் இந்த பாமர மக்கள், புற இனத்து மக்கள் அப்படி நினைத்தார்கள். ரோமையில் சொல்லுவாங்களாம், இங்கே பாரு கிறிஸ்தவங்க பக்கத்தில் பார்த்துருங்க, அவங்க இயேசுங்கிற ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அந்த உடம்பை காணும் தூக்கிட்டு போயிட்டாங்க எவனோ, அந்த உடம்பை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்களாம். திருச்சபையின் வரலாற்றில் இது எழுதப்பட்டுள்ளது. ரோமியர்கள் வரலாற்றில் தொடக்கத்தில் கிறிஸ்தவர்களை பார்த்து பயந்து ஓடினார்கள். ஏனெனில் இவர்கள் இந்த மனித மாமிசம் சாப்பிடுகிறவர்கள், இயேசுவின் உடலை சாப்பிடுகிறவன் நம்ம உடம்பையும் சாப்பிடுவானா இல்லையா, நம்மளை கொன்று சாப்பிடுவான் என்று பயந்தவர்கள் உண்டு. யோசித்து பாருங்க, இன்றைக்கு 2000 ஆண்டுகள் கழித்து நம்ம இதை புரிந்து கொள்ளுகிற ஒரு இறையியல் தத்துவத்திற்குள் வந்திருக்கிறோம். ஆகவே இந்த அப்பத்தின் வடிவத்தில் இயேசுவினுடைய உடலை நாம் சாப்பிடுகிறோம். ஏனெனில் இயேசுவே சொன்னார், அதுதான் நற்கருணை. இதோ இந்த திராட்சை ரசத்தின் வடிவில் இயேசுவின் இரத்தத்தை பருகுகிறோம். ஏனெனில் இயேசுவின் வாக்கு உயிர் உள்ளது. பிரியமானவர்களே, ஆனால் தொடக்க திருச்சபையில் ஆதி காலத்தில் இருந்த அந்த புற இனத்து மக்களுக்கு, ரோமியர்களுக்கு அது புரியவில்லை. அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார்? நீ என்னோடு இணைய வேண்டும். எப்படி இணைய வேண்டும்? என்னை உண்டு. இப்ப எசேக்கியேல் புத்தகத்துக்கு நீங்க போகணும். அங்க ஆண்டவரின் தூதர் இந்த எசேக்கியேலுக்கு சொல்லுவார், இந்த பாரு, இந்த சுருளேட்டை சாப்பிடு, என் நாவில் தேன் போல் தித்தித்தது. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். என்ன சுவை? வார்த்தை வடிவத்தில் இருக்கிறவர் தான் உடல் வடிவத்திலும் அப்ப வடிவத்திலும் இருக்கிறார். எனவே இந்த அப்பம் என்பது வேறல்ல, இந்த வார்த்தை என்பது வேறல்ல.
வார்த்தையும் அதே சுவையை தரும். இந்த வார்த்தை எனக்குள் போய் என்னை நிரப்பியது. அதற்கு பிறகு என்னால் பேச முடியவில்லை, எனக்குள் போன வார்த்தை தான் பேசியது. எனவே இயேசு எனக்குள் போன பிறகு நான் இயேசுவாய் வாழ்வேன். எனவே அவரை வாசிக்கிறேன், அவரை யோசிக்கிறேன், அவரை தியானிக்கிறேன், அவரை உட்கொள்ளுகிறேன், அவராய் மாறுகிறேன். ஏனெனில் இயேசுவே ஞானம், இயேசுவே மீட்பு, இயேசு என்கின்ற அந்த மாபெரும் மாமனிதன் நமக்கு எல்லாம். அவரே வாழ்வு, அவரே வெளிச்சம், அவரே நல்லாயன், அவரே திராட்சை செடி, நாமெல்லாம் அதில் இணைந்திருக்கிற கொடிகள். இவ எல்லாத்துக்கும் அர்த்தம் புரிஞ்சிடுச்சா? நான் யாரு? இந்த உடம்பை தாண்டி எனக்குள் இருக்கிற ஆன்மா, எனக்குள் இருக்கிற மனம், அந்த மனத்தில் இருக்கிற இறைவன், இறை தன்மை. இந்த திங்கிங் இல்லைன்னா இல்லே நிலவு 3 நாள் வரும் வேட்டைக்கு போவோம்ன மாதிரி இந்த உடல் வேட்டையாடி கொண்டே இருக்கும், கண்டதையும் திங்கும், கண்டதையும் சேர்த்து வைக்கும். பிரியமானவர்களை, எப்போது இதை தாண்டி, இந்த நிலவை தாண்டி உள்ளே இருக்கிற இறைவன் என்கின்ற ஒரிஜினல் வெளிச்சம். நான் பேசுறேன்னா புத்தியிலிருந்து பேசக்கூடாது, என் ஆன்மாவிலிருந்து பேசணும். ஆசையில் வாழக்கூடாது, ஆண்டவரால் வாழணும். அந்த சூரியன் அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம்னா பிரியமானவர்களே நமக்கு உண்மை தெரிஞ்சிடும். இயேசுநாதர் அடுத்து அதைத்தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் யாரோடு இணைந்திருக்கிறேன்? விண்ணக தந்தையோடு இணைந்திருக்கிறேன், என்னை அனுப்பிய தந்தையோடு இணைந்திருக்கிறேன். அவரால் நான் வாழ்வது போல என்னோடு இணைந்திருக்கிற நீங்கள் என்னால் வாழ்வீர்கள். எப்படி கொண்டு வராரு பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அதான் ஞானம். ஞானம் என்பது புத்தியை பயன்படுத்தி சிந்திக்க சிந்திக்க, யோசிக்க யோசிக்க, உள்நோக்கி போக போக அதனுடைய அடிப்படை புரியும். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று கண்ணால் காண்பவற்றை பார்த்து மட்டும் நாம் நம்பினோம் என்றால் பிரியமானவர்களே, பொய்மை நம்மை ஏமாற்றிவிடும். எபேசியருக்கு எழுதின கடிதத்திலே 5வது அதிகாரத்திலே சொல்லுகிறார், கடவுளின் திருவுளம் என்னவென்றால் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். You should be filled with the Spirit. நாம் ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். ஏன் இங்கிலீஷில் இதை சொன்னோம்னா, ஸ்பிரிட்டுங்கிறதுக்கு பேர் ஆல்கஹால்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதான் குடி, குடிவெறி. அதுவும் நம்மை நிரப்பும், அதுவும் ஆல்கஹால் நம்மை மறக்க செய்யும் ஸ்பிரிட். பிரியமானவர்களே, தூய ஆவிக்கும் இந்த தீய ஆவிக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியணும். ஹோலி ஸ்பிரிட்டுக்கும் ஆல்கஹால் ஸ்பிரிட்டுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியணும். ஆல்கஹால்னு சொன்ன உடனே வெறுமனே இந்த சாராய கடையில் போய் குடிக்கிறத மட்டும் நினைக்கக்கூடாது. எதெல்லாம் உன்னை மதி இழக்க செய்கிறதோ, எந்த ஆசை, எந்த கோபம், எந்த வெறி, எந்த பகைமை, எந்த வெறுப்பு உன்னை புத்தியை மதி இழக்க செய்கிறதோ, அது எல்லாம் வெறி, குடி வெறி, உன்னை ஆட்கொண்டு விட்ட வெறி, அது என்னவா இருந்தாலும் சரி. ஆனால் எது உன்னை தெளிவடைய செய்கிறதோ, எது உன்னை நிதானப்படுத்துகிறதோ, எது உன்னை சிந்திக்க செய்கிறதோ, எது உன்னை அந்த ஆழத்திற்கு, உண்மையின் ஆழத்திற்கு கொண்டு போகிறதோ அது தூய ஆவி. இவ்வளவுதான். பிரேமானவர்களே, தண்ணி அடிக்கிறதுல என்ன சாமி தப்பு கேட்குற ஆட்கள் இருக்குது நம்மகிட்டையும். அதையே போட்டு சொல்கிறீங்கன்னு தண்ணியை தூர விடுங்க. ஒரு ஆள் வயிற்று வலி அடிக்கடி, கையில் 5 மாத்திரை வச்சுருக்கான். நான் கேட்குறேன், இது என்ன மாத்திரை, சுகரா ப்ரெஷரா? வயிறு வலிக்கும் சாமி, வலிக்கிற நேரத்தில் ஒரு மாத்திரை போடுவேன், இது பெயின் கில்லர். யோ, பெயின் கில்லர் டேப்லெட் போட்டால் சாமி எனக்கு பிரச்சனை என்ன? வயிறு வலி. வயிற்று வலி போகணும்னா என்ன செய்யணும்? இந்த மாத்திரையே போடணும், பெயின் கில்லர். இது யார் கொடுத்தா, எந்த கடையில் வாங்குனீங்க, அல்லது எந்த டாக்டர் இதை சொன்னார்? டாக்டர்கிட்ட எதுக்கு போகுது? நம்ம பையன் ஒருத்தன் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கான், அவன்கிட்ட கேட்பேன், இல்லை இந்த மாதிரி வலியாக இருக்குல்லன்னு, அவன் கொடுப்பான். பிரியமானவர்களை, தொடர்ந்து ஒரு வருடம் வயிற்று வலிக்கு ஏமன ஆஸ்பத்திரிக்கே போகலை, இந்த பெயின் கில்லரே சாப்பிட்டாரு. கடைசியில் முத்தி நடக்க முடியாமல் ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க, கேன்சர். டாக்டர் சொல்கிறான், என்ன சாமி பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியலை. பிரியமானவர்களே, அந்த உண்மை உள்ள இருக்கு இல்லைங்களா, அதை மறைக்கின்ற பெயின் கில்லர் போலத்தான் இந்த குடியாக இருக்கட்டும். அல்லது இந்த பசங்க சில சமயம் பார்த்தீங்கன்னா புது பைக்கு வாங்குவான், வண்டி வாங்கின உடனே அப்படி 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 பறந்து போவான். அப்படி வண்டியில் ஏன் பறந்து போவான்னா அந்த உடம்புக்குள்ளே ஒரு கெமிக்கல் சுரக்கும், டோபர் மைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே பேர் இருக்குண்ணா, எல்லாமே விஞ்ஞானமும் இருக்குது. நம்ம பிரசங்கமாக பேசுகிறதுனால நான் ஆன்மீகத்தை மட்டும் சொல்கிறேன். அப்போ அந்த டோபர் மைன்னு ஒன்று சுரக்கும் உள்ள, வயிற்றுல இருந்து அப்படி ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி அப்படி ஜிவ்வுன்னு ஏறும். அதுக்காகத்தான் வண்டியில் வேகமாக போகிறது. வண்டியில் வேகமாக போய் எத்தனை விபத்தில் எத்தனை பேர் செத்துருக்கான், எத்தனை ஆக்சிடென்ட் ஆகிருக்குங்கிறத நீங்கள் ரெண்டாவது பார்த்துக்கோங்க. ஆனால் அது ஒரு சுகம் கொடுக்கும். இந்த ராட்டனத்தில் ஏறி இப்படி இறங்கும் போது, அந்த ராட்டனம் இறங்கும் போது ஏ அப்பா அப்படின்னு இருக்கும்ல. ஏன் புதுசாக ஏதோ ஒரு பொருள், அது நகையோ அல்லது புடவையோ அல்லது வேறு ஏதோ வீட்டில் பொருளோ டிவியோ இதுவோ நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள், நம்ம அறியாமல் அப்படியே சொர்க்கத்தில் நிற்கிற மாதிரி உடம்பெல்லாம் அப்படி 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 பரவசமாக நிற்கும். தண்ணி போட்டவனுக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அது ஆல்கஹால், இது கண்ணால் காண்கின்ற ஆல்கஹால், அவ்வளவுதான். வாசகம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆவியால் ஆட்கொள்ளப்படுதல், இன்னொன்று ஏனைய இந்த வெறிகளால் ஆட்கொள்ளப்படுதல். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லித் தருகிறார், ஞானத்தை தேடு, அமைதியை தேடு, சமாதானத்தை தேடு, நிதானத்தை தேடு, சிந்தி சிந்தி யோசி, உள்நோக்கி போய்க்கொண்டே இரு.
இந்த வெளிப்புறத்தை தாண்டி உள்ளிருக்கிற இன்னலங்களையெல்லாம் தாண்டி ஆழத்தில் இருக்கிற அந்த இறைமையை நீ தொட்டுட்டனா உன் வாழ்வு நிலைத்த வாழ்வு. அதுக்கு பிறகு உனக்கு அழிவே கிடையாது. ஏன்னா உனக்குள் இருக்கிற இறைவனை தொட்ட பிறகு இந்த உடம்பு அது எப்படி போனா என்ன, மற்றதெல்லாம் அதான் எப்படி போனா எனக்கு என்ன, இப்போ நான் யாருன்னு எனக்கு தெரியும். நான் அப்படின்னு சொல்லப்படுவது எனக்குள் இருக்கிற அந்த தெய்வீகம். தெய்வீகத்துக்கு என்னைக்காவது அழிவு உண்டா?